Hello friends, welcome to Jenny Cooks. Friends, vazhaithandu poriyal செய்முறையை மாத்தி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாழைத்தண்டில் ஒரு மாதிரி நர நரன்னு ஒரு மாதிரி இருக்கிறதுனால குழந்தைங்க பெரியவங்களே கூட விரும்ப மாட்டாங்க. வாழைத்தண்டா அப்படின்ட்டு ஓடிடுவாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அடுத்த டைம் செஞ்சிங்கன்னா இன்னும் திரும்ப திரும்ப செய்யுங்கன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வாழைத்தண்டு வாங்கினீங்கன்னா நல்லா பிஞ்சு தண்டாக வாங்கிட்டு இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வாரத்தில் ரெண்டு நாள் கூட நீங்கள் ரொம்ப அதிகமாக சாப்பிட வேணாம். ஒரு சின்ன தண்டு இருந்தால் ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு சாப்பிட்டாலே நமக்கு போதும். நார் சத்து நிறைய நெ அதில் இருக்குது, நீர் சத்து இருக்குது, அவ்வளோ சத்தான இந்த வாழைத்தண்டு பொரியல். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் ஒரு வாழைத்தண்டு மட்டும் நான் எடுத்திருக்கேன். இன்னொரு வாழைத்தண்டு நான் செய்யலை, ஏன்னா இதுவே கரெக்டாக இருக்கும் நாலு பேருக்கு. அது மேலே இருக்கிற அந்த தண்டெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். நான் இந்த மெத்தடில் தான் கட் பண்ணுவேன். உங்களுக்கு இது ஈஸியாக இருந்ததுன்னா இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கட் பண்ணும்போது நார் வந்ததுன்னா அந்த கத்திலே ஒட்டிகிட்டு வரும், அதை அப்படியே எடுத்துருங்க. அதுக்கப்புறமா சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா முத்தின தண்டாக இருந்ததுன்னா மட்டும்தான் நார் அதிகமாக வரும். அதை தண்ணியில் போட்டதுக்கப்புறமா ஒரு குச்சி வச்சு இப்படி நல்லா சுற்றுனிங்கன்னா அந்த நார்லாம் வெளியில் வந்துடும். வாழைத்தண்டு கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சூடானவுடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த பருப்பு போடுங்க. பருப்பு நிறம் மாறினோடனே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் இது கூட நான் சேர்த்துருக்குறேன். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு கடும் நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக தேங்காய் எண்ணெயில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிற கடலெண்ணெய், நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு மூணு பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரே ஒரு தக்காளி இது கூட நான் சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதெல்லாம் சேருங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பாதி அளவுக்கு நமக்கு வதங்கி வந்தால் போதும். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்து இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது வாழைத்தண்டு கட் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வாழைத்தண்டு கட் பண்ணால் உடனே சேர்க்கணும். ரொம்ப நேரம் நீங்கள் வச்சுருக்கிற மாதிரி இருந்தால் மோர் இருந்ததுன்னா அதில் நிறைய தண்ணி சேர்த்துட்டு அதில் வந்து வாழைத்தண்டை கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் நிறம் மாறாமல் இருக்கும். வாழைத்தண்டு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா இது தேவையான அளவு தண்ணி சேர்த்துங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, ஒரு கொஞ்சமாக சேர்த்தோம்னா போதும். ஒரு நூறு எம்எல் அந்த மாதிரி சேர்த்தா போதும். ஏன்னா வாழைத்தண்டு வந்து வேக வைக்கிறதுக்காக. இப்போ ஒரு மூடி போட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது, அதுக்கு முன்னாடியே நல்லா வெந்து வந்துடும். அந்த தண்ணியெலாம் நல்லா வற்றிரும். வாழைத்தண்டு நல்லா அந்த தண்ணியெலாம் வற்றுனதுக்கப்புறமா மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க.
சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கூடவே முட்டை நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் முட்டையை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க, அதுவே சூப்பராக இருக்கும். நான் குழந்தைங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிட்ணுன்றதுக்காக முட்டை சேர்த்துருக்குறேன். முட்டைலாம் தாராளமாக சேர்த்து சாப்பிட்லாம். ரெண்டு முட்டை இது கூட உடச்சி ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு Vazhaithandu தயாராகிடுச்சு. கடைசியாக ஒரு கால் மூடி அளவுக்கு துருவின தேங்காய் இது கூட சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு அதிக நேரம் வதக்க வேண்டாம், சும்மா ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கிளறி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பராக Vazhaithandu தயார் பண்ணிட்டோம். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு இதை அப்படியே நீங்கள் ஒரு கிண்ணத்தில் போட்டு ஸ்பூன் போட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் Vazhaithandu செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். இந்த வாழைத்தண்டு பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.